ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கொண்டாட்டம் பற்றின கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேசுவோம். என்னப்பா இது, இன்னைக்கு ஷோவே வந்து விஜய் டிவியில் போட்டாங்க, நீ என்ன கிளிம்ஸுன்றீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தது மணி இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி இருக்கும். இது வரைக்குமே பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படிங்கிறது லான்ச் வந்து ஆகலை ஹாட் ஸ்டாரில். ஏன்னா டிவியில் நான் பார்க்க முடியாது, ஹாட் ஸ்டார் லான்ச் ஆகலை. ஸோ மேபி இன்னும் ஒரு 1 ஹவரில் வரலாம்னு நினைக்கிறேன். ஸோ வந்த பிறகு நான் பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு அதற்கான எக்ஸ்க்ளூசிவாக ஒரு லைவோ இல்லை வீடியோ வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு அனலைசிஸ் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஆனால் நிறையா கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதுலேயே சில வன்மங்கள் வந்து கக்கியிருக்காங்க, சில பேர் வந்து அசால்ட்டாக தட்டி விட்டு போயிருக்காங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பதிலடிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட நுவான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பிபி கொண்டாட்டத்தோடைய கிளிம்சஸ் வேறு லெவலில் வந்திருக்கு. அதுலேயும் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிக் பாஸ் ஷோ பார்க்குறப்ப ஸ்கிரிப்டட் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம், கரெக்டாக இல்லையா? அது மாதிரியே ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து விஷ்ணு பூர்ணிமா செஷன் ஒன்று நடந்துச்சுல்ல, அது ஒரு கிளிம்ஸு. அடுத்து வெள்ளிக்கிழமை சமாதானம் ஆகிறது, அது ஒரு கிளிம்ஸு. மாயா அர்ச்சனா மேலே இன்னமும் வந்து வன்மம் கக்கிட்டு இருக்கிற ஒரு சுட சுட கிளிப்பு, அதுதான் அவங்களுடைய வெற்றியை பறித்தது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து தினேஷ் விசித்ரா சாரி கேட்ட விஷயம், அவங்க எதுக்கு உண்மையிலேயே தினேஷை வந்து ஹர்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலுக்கு அவங்க சாரியே கேட்கல, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து மணிக்கு சரியான வாய்ப்புகள் சும்மா வேறு லெவலில் குவிஞ்சிட்ருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ பிக் பாஸ்க்கு ஆப்படிக்கிற மாதிரி இன்னொரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் அண்ட் சன் டிவியில் லான்ச் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடுத்து விச்சுமாவுக்கு ஒரு அவார்டு சகலகலா வள்ளி அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, எதுக்கு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பூர்ணிமா லெட்டர் ஒன்று வந்து அவங்க அம்மா வந்து எழுதின லெட்டரை வந்து ஷேர் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது அவங்க மேலே இருக்க நெகட்டிவிட்டியை கம்மி பண்ணிச்சா அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து ஜோடி சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா தான் ஃபிக்ஸ்டுப்பா டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளி கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட். ஸோ இவ்வளோ அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ மொத மொத பிபி கொண்டாட்டத்தோடைய கிளிம்சஸ். ஸோ கிளிம்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுங்க. அதில் நான் ரொம்ப ரசிச்சது வந்து இந்த விஷ்ணு பூர்ணிமா மேட்ரு. நம்ம விஜய் வர்மாட்டை வந்து பிரியங்கா ஆரம்பிப்பாங்க, அது வந்து கூல் சுரேஷ்ட போவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தினேஷ் போவோம். ஸோ அந்த மாதிரி வரிசையாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இருக்கும் பொழுது கடைசி சரவண விக்ரம் வந்து விஷ்ணு பூர்ணிமா வந்து தங்கச்சி அண்ணன் அப்படின்னு சொன்ன உடனே விஷ்ணு வந்து அப்பாடா என் வயிற்றுல பாலை வாத்தடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிப்ளை வந்து கொடுப்பாரு. இதுக்கு பூர்ணிமா ஒரு மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னமும் இந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்துட்டு இந்த விஷ்ணு பூர்ணிமா விஷ்பு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அது ஒரு கண்டென்ட்டுக்காக பண்ண ஒரு விஷயம். அது இது வரைக்கும் வந்து பேசுகிறதே அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ அதுலேயும் தெளிவாக அடிச்சிட்டான் விஷ்ணு. இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை வந்து வெளியே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னோடனே, நான் அண்ணன் தங்கச்சி தான்டா விட்டுருங்கடா என்ன அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு இந்த முற்றுப்புள்ளி வந்து வச்சு விட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த வெள்ளிக்கிழமை சமாதானம் ஆவாங்க தெரியுமா அப்படின்ற டாபிக், அது வந்து விஷ்ணுன்றதை நேராக சொல்ல தெரியாமல் மாயா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொன்று, பிராவோ ஆடியன்ஸாக போய் பார்த்தியே அது எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பிராவோ கிட்ட கேட்டதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம தினேஷ் என்ன இப்படி பொங்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. நீ ஓவராக பொங்குறப்பா அப்படின்ற மாதிரி அது ஒரு விஷயம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து இந்த சமாதான விஷயம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டாக வந்து போட்டிருந்தாங்க. அடுத்து மாயா ஒரு கேவலமான ஒரு ரியாக்ஷனுங்க. அதாவது ஒரு பொண்ணு தான் பிக் பாஸை ரசித்த ஒரு பொண்ணை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு நிஜமாக எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், நான் எந்த ஒரு ஹீரோயின் கிட்டேயும் வந்து நான் அட்மையர் ஆனது கிடையாது. ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து நான் அட்மையர் ஆகியிருக்கேன், நீங்கள் மிச்சம் எல்லாம் ஹர்ட் பண்ணும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மாயா வந்து கேவலமான கேடுகட்ட கீழ்த்தரமான ஒரு ரியாக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும், இன்னும் வாடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. So show is over, Bigg Boss வந்து முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி உருட்டினவங்க எல்லாத்துக்கும் இதுக்கு என்னடா பதில் சொல்ல போகிறீங்க? ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப மூடிட்டு ரியாக்ட் பண்ணாமல் இருக்க வேண்டியதானே. அர்ச்சனா வந்தால் மாயா ஸ்குவாடு அப்படின்னு சொல்லி நிறைய இந்த அம்மா உருட்டும் போது தான் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கு. ஏதாவது மூஞ்சி வன்மத்தை காட்டுச்சா, ஏ மாயா ஸ்குவாடு கேவலம் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது சொல்லிச்சா அர்ச்சனா? இல்லை யாரை வேணால் நெகட்டிவிட்டி பரப்புனானா? ஏன் மாயாக்கும் பூர்ணிமாக்கும் இந்த இத்து போன வேலை? அந்த அம்மா அப்படியே என்னமோ தலையை அப்படி கவுத்தி வச்சுட்டு தடையை கொடுக்குறது என்ன, அது என்ன நாயா உனக்கு தடையை கொடுக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கேவலமாக இருந்ததுங்க அந்த ரியாக்ஷனே. ஒரு சூனியக்காரி வந்து சூனியை வச்சுட்டு அவன் வந்து உருப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா மாயா இருக்கிறது இன்னும் வந்து வெறுப்பை அவங்க மேலே வந்து உண்மையில தான் தோணுதே தவிர கடந்து போவோம்னு சொல்லி மக்கள் நினச்சா கூட இந்த அம்மா வந்து விடமாட்டாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் எதனா நினைக்கிறீங்க அப்படிங்கிற சொல்லுங்கள். அடுத்து தினேஷ் விச்சுமா சாரி அப்படியே விச்சுமா வராங்க. ஆக்சுவலாக தினேஷ், நான் உள்ளே நடந்த சில விஷயங்களுக்கு உங்களுக்கு எனக்கு செட் ஆகலை, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு, நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சாரி கேட்குறேன் அப்படின்ட்டு. ஏம்மா நீ பண்ண வேலை என்னென்ன வேலை? சுகர் இஷ்யூ சுகர் இஷ்யூன்றாங்களே, சுகர் இஷ்யூவில் நான் சுகரை எடுக்கலை, நான் வாஷ் பேசனில் கழுவி ஊற்றிட்டேன் அப்படின்றத அந்த அம்மா முதல்லயே சொல்லாமல் தினேஷை பேச விட்டு நோண்டி விட்டு இப்போ உண்மையிலேயே அந்த சுகர் இஷ்யூ வந்து பெருசாக முடிக்கணும்னு நினச்சிருந்தா இவர் கேட்குறப்பயே திருடின்னு சொல்கிறப்பயே, டேய் நான் அப்படி எடுக்கவே இல்லைடா, நான் தூக்கி கீழே ஊற்றிட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். உங்களுக்கு எதுக்கு நான் அதை சொல்லணும்? நான் என்ன வேணாலும் பண்ணியிருப்பேன், தூக்கி கீழே போட்டிருப்பேன், என்ன வேணாலும் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி எகத்தாளமாக பேசி உண்மையிலேயே இந்த பொம்பளை எடுத்திருப்பாளோ அப்படின்ற மாதிரி டவுட் போட வச்சு ஒரு மனுஷனை போட்டு மண்டையை பிக்க வச்சு ஒரு சின்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச வச்சு இதெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கே தேவையில்லை. விசித்ரா கிட்ட அதுதான் பாயிண்ட்டு. அவங்க கேமை வந்து பார்த்தீங்கன்னா கேம் உடைக்கணுன்றதுக்காக அது ஒரு கேம் ஆக்சுவலாக. இப்போ அவனை புலம்பு விட்டோம், நம்ம வந்து சொல்லவே கூடாது, அவன் கடைசி வரைக்கும் புலம்பி சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் வந்து கேவலமான ஒரு கேம் அது. அப்படி ஆடிட்டே கூடாது ஆக்சுவலாக. அதுக்கு ஓப்பனாக வந்து நான் தான்டா அப்படி தான் இருந்துச்சு, நான் தூக்கி ஊற்றிட்டேன், இப்போ எதுக்கு நீங்கள் திருடின அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா தினேஷ் வாயை மூடிட்டு போயிருப்பாப்புல. ஆமாம் ஐயோ சரி சாரி மேடம் அப்படின்ட்டு. இந்த அம்மா வச்சு அதை கண்டென்ட்டாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சுகரை எடுத்ததே சொல்லலை, ஐடியாலாம் கொடுத்தது இந்த அம்மா. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். சரியா? அதெல்லாம் வந்து ஒத்துக்கொள்ள முடியாமல் அதை கூட விட்டு சொல்லுங்க. ரச்சிதா பற்றி பேசுகிறதுக்கு அந்த ஷோவில் யார், தினேஷோடைய பர்சனலை பற்றி பேசுகிறதுக்கு யார்? இப்போ சட்டையை முறுக்கிட்டு ஒருத்தர் வருவார் அப்படின்னாங்கல்ல, நான் என்ன கேட்குறேன், இதே மாதிரி தினேஷோடைய பர்சனல் லைஃப்பை பற்றி வெளியே நீ பேசியிருந்த அப்படின்னா சட்டையை முறுக்கி எல்லாம் வந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? சட்டையில் கிளியாத சண்டை எங்கேயா இருக்குது அப்படின்ற மாதிரி, சண்டையில் கிளியாத சட்டை எங்கேயா இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிருக்குமா இல்லையா? வந்து நான் அதான் சொல்லுவேன், உங்கள் முதுகில் இருக்க அழுக்கை பார்த்துட்டு அடுத்த முதுகில் இருக்க அழுக்கை வந்து சொரிஞ்சு விடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? நீங்கள் வந்து பொத்தாமதான் சாரி கேட்டால் அதுக்கு தினேஷ் வந்து பதிலடி கொடுத்து கரெக்டு தானே? நீங்கள் எதுக்கு இப்போ சாரி கேட்டுருக்கீங்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நீங்கள் இப்போ வந்துட்டு சும்மா வந்து சாரி கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பற்றி விட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அடுத்து விச்சுமம்மிக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு நவ் அப்படின்னு சொல்லிட்டு, சகலகலா வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக, ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த ஈவெண்ட்டு. அடுத்து மணி, இந்த பிக் பாஸ்னாலே பெரிய ஹிட் அடிச்சது வந்து மணிக்கு தாங்க, வேறு எவனுக்குமே கிடையாது. இது வரைக்கும் நடந்த வின்னர்ஸ் ரன்னரில் வந்து மணி மாதிரி இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சந்தித்தது காலேஜ் காலேஜாக கிட்டத்தட்ட இது வரைக்குமே 15 காலேஜ் போயிருப்பார் மணி. கனடா போகிறாப்புல, உமன்ஸ் காலேஜு, ஜென்ஸ் காலேஜு, எல்லா காலேஜுக்கும் போயிட்டு பையனை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போய் எங்கெங்கேயோ பையன் டெய்லி பிஸி. இப்போ எப்படி நம்ம கமல்ஹாசன் சாரை வந்து பார்க்குறோம், அந்த மாதிரி டெய்லி ஒரு ஈவெண்ட் போயிட்டு அப்படி போயிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணியோடைய லைஃப் மாறுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம், நல்ல ஒரு வாய்ப்பு. இப்போ கனடாலாம் வந்து எடுத்து போகிறது அப்படிங்கிறது தான் பெருசாக இருந்தது பார்க்குறதுக்கு, செமையாக இருந்ததுல. அடுத்து பூர்ணிமாவுடைய லெட்டர், கடிதம். நம்ம தான் எவ்வளோ தான் நெகட்டிவிட்டி ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எழுதுனது, இவங்க பிக் பாஸ் உள்ள இருந்தாங்கல்ல, அப்போ வந்து பூர்ணிமா நான் அவனை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலேயே அவங்க அம்மாவை நான் பாராட்டுறேன். தான் பொண்ணு எவ்வளோ கீழ்த்தரமான வேலையை செஞ்சாலும் நான் உனக்காக நிற்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. So that is very very good. So அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அது நெகட்டிவாக தான் இருந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வேதனை தான். ஏன்னா தன் தவறை ஒத்துக்கொள்ளாத வரைக்கும் உங்களுக்கு கர்மா பின்தொடர்ந்து தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சரியா? அடுத்து ரவீனா அந்த டைட்டில் ஜோடியில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அடிக்க போகிறாங்க, ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்கானுங்க. சரியா? ஏண்டா ரவீனாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கல்ல, செமத்தியாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்குள்ளேயே ஒரு குரூப் வந்து எவிக்டட் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இன்னொரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸே வந்து இல்லை, அவங்கள வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க முதலே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. She is performing good, செம்ம டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ டிசர்வ்டு தான். ஒன்றும் அதில் வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக வந்து தெரியல அப்படிங்கிறது தான். அடுத்து குக் வித் கோமாளியோடைய கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்ணிமா, தினேஷ், இந்த மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் விஷ்ணு, அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் கன்ஃபார்ம்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெக்கன்சி, இர்ஃபானு, அப்புறம் வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டோம் அந்த மாதிரி VTV Ganesh, Srikanth Deva sir, Ambika actress Ambika ma'am, Divya Duraisamy அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் போனாலும் அதை கம்ப்ளீட் லிஸ்ட் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கில் வந்து நம்ம போடலாம். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போதைக்கு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து இன்னும் ஒரு 2 நாளில் தெரிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்தவொடனே நான் கம்ப்ளீட்டாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து முந்திரி கொட்டை மாதிரி முந்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஜய் டிவிக்கு ஆப் வைக்கிறதுக்கு சன் டிவியும் ஜீ தமிழும் பயங்கர பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு, இதுக்கு ஆப் அடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா விஜய் டிவி குக் வித் கோமாளி ஆப் அடிக்கிறதுக்கு சன் டிவியில் போன இறங்கிட்டாங்க. பத்தை வச்சு பத்தோ கிட்டோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதே மாதிரியே பிக் பாஸ்க்கு ஆப் அடிக்கிற மாதிரி நம்ம சன் டிவிலையோ ஜீ தமிழ்லையோ ஒரு ரியாலிட்டி வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேபி அது சர்வைவராக இருக்கலாம் சீசன் 2, இல்லை அல்டிமேட். அது வந்து பிக் பாஸோடைய ஃபார்மேட்டு தான், அது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்ன அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து இந்த பிக் பாஸ் ஷோ நம்ம பற்றி பேசியிருந்தோம் தெரியுமா, பிரதீப் இந்த மாதிரி ஸ்கிரிப்டடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க பாருங்கள். அதில் இன்றைக்கி நம்ம பேசுனது வந்துருச்சு. பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஒரு டவுட் மாதிரி கேட்குறாங்க, இந்த பிக் பாஸ் நீங்கள் எப்படின்னு பார்க்குறாங்க மக்கள்னோடனே முதல் வந்து ஸ்கிரிப்டட், சாப்பாடெலாம் வெளியே இருந்து வருது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ரெண்டுக்குமே பாய்ஸ் டீம் தான் வந்து வின் பண்ணுறாங்க. அதை கரெக்டாக சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி பிக் பாஸ் ஷோ வந்து ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க ஃபஸ்ட்டில். ஏன்னா நடக்கிறதெல்லாம் அப்படி தானே இருக்குது. இதில் பிரியங்கா உடனே அது எப்படி நீங்கள் மக்கள் ஃபஸ்ட்டில் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி கானாமால்ட்ட கேட்டோன்னே, அதெல்லாம் 100 நாள் வந்து யாராவது வந்து பார்த்துருப்பாங்கப்பா, அப்படியே தான் எடுத்திருப்பாங்க, இல்லை எல்லாத்துக்கும் நல்ல பேர் வந்திருக்கும்ல, ஏன் ஸ்கிரிப்டட் இல்லைன்னு. ஏங்க ஸ்கிரிப்டட் இப்போ ஹீரோ வில்லன் இருக்குது, வில்லன் என்ன கெட்ட பேர் தானே முடியுது, ஹீரோ தான் நல்ல பேர் வாங்குறான், வில்லன் கெட்ட பேர் தானே சினிமாவில். அப்படிலாம் வந்து கம்பி கட்டுற கதை கிடையாது. பட் it's partially scripted அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஒருத்தனுக்குள்ளே சண்டை இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா போட்டு ஒரு டாஸ்க்கை சண்டை போட வைக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணுவானுங்க. ஸோ பார்ஷியலி ஸ்கிரிப்டட் நான் சொல்கிறேன். நீ என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.